நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் இந்திய வானிலை ஆய்வறிக்கை 2024 மார்ச் 12 அதிகாலை பதிவு செய்யப்படும் இந்திய வானிலை ஆய்வறிக்கை. அனைத்து மாநிலங்களுக்கும் கோடை மழை எப்படி இருக்கும், கோடை மழை தொடக்கம் எப்பொழுது, கோடையில இடி எப்படி இருக்கும், மின்னல் எப்படி இருக்கும், இடி மின்னல் பாதிப்புகள் எப்படி இருக்கும், தென்மேற்கு பருவமழை தொடக்கம் எப்பொழுது, எந்த மாநிலத்திற்கு எப்படிப்பட்ட பருவமழையை கொடுக்கும் என்பதை இதில் பார்க்கலாம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது மேற்கத்திய இடையூறு வருகை காரணமாக உயரழுத்தம் வங்கக்கடலுக்கு இடம்பெயர்ந்திருக்கிறது. ஆனால் தற்பொழுது மேற்கத்திய இடையூறோட வருகை எண்ணிக்கை இருந்தாலும் அதோட தீவிரத்தன்மை சற்று குறைந்துதான் இருக்கிறது. இதன் காரணமாக உயரழுத்தம் இடம்பெயர்வதற்கு வாய்ப்பு. உயரழுத்தம் இடம்பெயர்ந்து சூரியனின் குத்துக்கதிர் வருகை காரணமாக வெப்பம் உயர வாய்ப்பு. சூரியன் குத்துக்கதிர் வருகை காரணமாகத்தான் உயரழுத்தமும் வடக்கு நோக்கி வடகிழக்கு நோக்கி இடம்பெயர இருக்கிறது. இவையெல்லாம் நாட்டின் வெப்பநிலையை உயர்த்துவது மட்டுமல்லாமல் குளிர்ந்த சீதோஷ நிலை, இரவு நேர குளிர்ந்த சீதோஷணம் என்பது மாறி இரவு நேர புழுக்கத்தையும் ஏற்படுத்தும். இதன் அடிப்படையில் கோடை மழை வரக்கூடிய 15, 16 தேதிகளில் மேற்கு வங்கம் மற்றும் ஒடிசா பகுதிகளில் இடிமழை பொழிவாக, அதாவது இடி மின்னலுடன் கூடிய மழை பொழிவாக தொடக்க இருக்கிறது. கோடை மழை பரவலாக இருக்காது. குறிப்பிட்ட இடத்தில் இடி மின்னலுடன் கூடுதல் மழைப்பொழிவை கொடுத்து அருகருகே குறைவாக இருக்கும் என்று ஏற்கனவே அறிவித்தபடி வரக்கூடிய 15, 16 தேதிகளில் தொடங்கக்கூடிய கோடை மழை என்பது மேற்கு வங்கம் மற்றும் ஒடிசா பகுதிகளில் இருக்கும். பிறகு அந்த கோடை இடிமழை என்பது படிப்படியாக ஒடிசாவில் பரவலாகவும் ஆந்திர பிரதேசம், சத்தீஸ்கர் பகுதிக்கும் தெலுங்கானாவிற்கும் அந்த கோடை இடிமின்னல் மழை பொழிவை கொடுக்கும். தொடர்ச்சியாக நாள் முழுவதும் கொடுக்காது. மழை பொழிவு, நீர் பொழிவு விட இடி மின்னல் கூடுதலாக இருக்கும். அதாவது நீரை விட இடி மின்னல் கூடுதல் கிடைக்கும் கோடை மழையில் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். கண்டிப்பாக வரக்கூடிய இந்த மூன்றாவது வாரத்தில் ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி, தெலுங்கானாவின் வடக்கு ஓரம், ஒடிசா, சத்தீஸ்கர் மற்றும் மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட் பகுதிகளில் இடிமழை இருக்கும். ஒடிசா, மேற்கு வங்கத்தில் கூடுதல் இடிமழை இருக்கும். அதாவது இடிமழை என்றால் நீரின் அளவை விட இடிமின்னலின் அளவு கூடுதலாக இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆக முதல் வெப்பசலன இடிமழை பொழிவு ஏற்கனவே மேற்கத்திய இடையூறு வந்தபொழுது டெல்லியில் தொடங்கியிருந்த நிலையில் உயரழுத்தம் விலகப் போகிற காரணத்தினால கடலோரம் ஒடிசா, மேற்கு வங்கத்தில் இந்த வெப்பசலன இடிமழை பொழிவு காற்று சுழற்சியுடன் இணைந்து கொடுக்க போகிறது. 15 தேதியிலிருந்து அது கிடைக்கப் போகிறது. தொடர்ந்து நாட்டிலே வெப்பம் உயர்ந்து இரவு நேர குளிர் என்பது குறைந்து இரவு நேர புழுக்கமும் பகல் நேர வெப்பமும் அதிகரித்து கொண்டே போகும். ஏப்ரலிலே மேலும் அதிகரிக்கும், மேயிலே மேலும் அதிகரிக்கும். ஜூனிலே வட மாநிலங்கள், குறிப்பாக ஜூனிலே ராஜஸ்தான், பஞ்சாப் மற்றும் குஜராத் போன்ற பகுதிகள் கடுமையான வெப்பத்தால் வாட்டும். குறிப்பாக ராஜஸ்தானோட பாகிஸ்தான் எல்லையோரம் கடுமையான வெப்பநிலையை ஜூன் மாதம் உயர்த்தும். கோடை மழை இமயமலை ஒட்டிய பகுதிகளில் கடுமையான இடி தாக்குதலுடன் கூடிய கோடை மழை இருக்கும். ஏப்ரல் மாதத்தை விட மே மாதம் கூடுதல் கோடை மழை இருந்தாலும் மழைப்பொழிவை விட இடி மின்னல் கூடுதலாக இருக்கும். மழைப்பொழிவு குறிப்பிட்ட இடங்களில் கூடுதலாக பெய்து பெரும்பாலான பகுதிகளில் ஒதுக்கி கோடை மழை கொடுக்கும். பரவலாக அனைவருக்கும் வெப்பமும் அனல் காற்றும் இருக்கும். குறைவான பரப்பிலே இடிமழை இருக்கும். அந்த குறைவான பரப்பில் கூடுதல் இருக்கும் இடிமழை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். வரக்கூடிய ஜூன் மாதம், அதாவது மே மாதம் ஜூன் மாதம், அதாவது இமயமலை ஒட்டிய பகுதிகளில் இடிமின்னலால் உயிர் சேதங்கள் கூடுதலாகலாம் இந்த ஆண்டு. கார்பன் வாயுக்கள் இமயமலை தடுக்கிற, அதாவது ஐரோப்பிய ஆசிய நாடுகளின் கார்பன் வாயுக்கள் காற்றின் குவிதல் காரணமாக, காற்றின் போக்குவரத்தின் காரணமாக இமயமலை தடுக்கிற காரணத்தினால இமயமலை ஒட்டிய வடகிழக்கு மாநில பகுதிகள் மற்றும் இமயமலை ஒட்டிய பகுதிகளில் காற்றில் இருக்கக்கூடிய கார்பன் வாயுக்கள், தூசு மாசுக்கள் தடுக்கப்படுகிறது, தேக்கப்படுகிறது. அதேபோல் தமிழ்நாட்டின் அங்கங்கே மலைகளில் அடிவாரத்திலும் தேக்கப்படுகிறது. இதே போல் தென்கிழக்காசியா, தெற்காசிய பகுதிகளிலையும் பல்வேறு நாடுகளில் தேக்கப்படுகிறது. இவை இடி மின்னலை அதிகரிக்க செய்யும், மின்னல் தாக்குதலை கூட்டச் செய்யும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆக தென்மேற்கு பருவமழைக்கு முந்தைய கோடை மழை இடிமின்னலுடன் கூடிய, கூடுதல் இடிமின்னலுடன் கூடிய, வழக்கத்திற்கு அதிகமான இடிமின்னலுடன் கூடிய கோடை மழையாக இருக்கும். வழக்கத்திற்கு அதிகமான கோடை வெப்பமும் இந்த ஆண்டு இருக்கும்.
தென்மேற்கு பருவமழை சரியாக ஜூன் 1ஆம் தேதி 2ஆம் தேதி வாக்கிலே கேரளாவில் தொடங்கி படிப்படியாக ஜூலை 15 வரை முன்னேற்றத்தில் இருக்கும். ஜூலை 15 பாகிஸ்தான் எல்லையோரம் பருவமழை எட்டி பிடிக்கும். ஆக பருவமழை பாகிஸ்தானுக்கு எல்லையோரம் எட்டி பிடிக்கும் வரை வட இந்தியாவிலே கடுமையான வெப்பம் நிலவும். ஜூன் 1ஆம் தேதி கேரளாவில் தொடங்கினாலும் நிகழ்வால் தொடங்கும் அந்த மழை பரவலாக இல்லாமல் குறிப்பிட்ட இடங்களில் கூடுதல் மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு அது முன்னேற்றத்தில் இருக்கும் என்பதனால் முன்னேற்றத்தை முழுமையாக கொடுத்துவிட்டு அனைத்து மாநிலங்களுக்கும் தென்மேற்கு பருவமழை தொடக்கிவிட்டு ஜூலை 15 தான் பரவலான மழைப்பொழிவு இருக்கும். ஆகவே படிப்படியாக முன்னேறும் மழை ஜூலை 15 பரவலாகும். ஆக ஜூலை 15 தொடங்கக்கூடிய மழைதான் அது படிப்படியாக அணைகளுக்கு நீர்வரத்தை கொடுக்கும். ஆகஸ்ட் செப்டம்பரில் நல்ல நீர்வரத்தை கொடுக்கக்கூடிய மழைப்பொழிவு இருக்கிறது. தென்மேற்கு பருவமழை பின்மழை. இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழையில் வடகிழக்கு மாநிலங்கள் மற்றும் மேற்கு வங்கம், ஒடிசா, ஜார்க்கண்ட் மற்றும் பீகார், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், மேற்கு வங்கம், தெலுங்கானாவின் வடக்கு பகுதி, ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி இதெல்லாம் கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும். குறிப்பாக ஒடிசா கடலோரம் காற்றுடன் கூடிய மழைப்பொழிவை அதிகம் பெறும். ஒடிசா, மேற்கு வங்கம் மற்றும் சத்தீஸ்கர் மற்றும் ஜார்க்கண்ட், பீகார் பகுதி நல்ல மழைப்பொழிவு, சராசரி கூடுதல் மழைப்பொழிவை கிடைக்க செய்யும். வடகிழக்கு மாநிலங்களுக்கும் சராசரிக்கு கூடுதல் மழை இருக்கிறது. அதே நேரத்தில் பருவமழை ஜூலை 15 வரை ஜூன் 1 முன்னேற்றத்தில் இருந்து ஜூலை 15 தொடக்கம் வரை ராஜஸ்தான் உள்ளிட்ட பகுதிகளில் அதிக வெப்பம் நிலவும். பிறகு பருவமழை தொடங்கினாலும் ஒரு சீரற்ற பருவமழை நிகழ்வு ஒடிசா கடலோரம் உருவாகி டெல்லி வரை முன்னேறும், மத்திய பிரதேசத்தோட மேற்கு பகுதி வரை முன்னேறும், பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும் அந்த நிகழ்வு போய் நல்ல மழைப்பொழிவை, சராசரி கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்குமா என்பதுதான் சந்தேகம். ஆனால் பாகிஸ்தான் எல்லையோரம் பருவமழை பற்றாக்குறை இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்தில் வங்கக்கடலோரம் பருவமழை கூடுதலாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக ஒடிசா, சத்தீஸ்கர், மேற்கு வங்கம், பீகார், ஜார்க்கண்ட் போன்ற மாநிலங்களிலே பருவமழை கூடுதலாக இருக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தென்மேற்கு பருவமழை காலத்தில் வெப்பசலன இடிமழை பொழிவாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த தென்மேற்கு பருவமழை ஜூலையிலிருந்து தான் பிக்கப் ஆகும். ஆகஸ்ட் செப்டம்பரில் அணைகளுக்கு நீர்வரத்தை கூட்டும். அதுவரை தென் மாநிலங்களில், அதாவது ஆந்திர பிரதேசம் மற்றும் கர்நாடகா, தமிழ்நாடு போன்ற நெல் விளையக்கூடிய பகுதிகளுக்கும், அதாவது காவிரி பாசன பகுதிகளுக்கு, அதேபோல் நெல் விளையக்கூடிய கிருஷ்ணா கோதாவரி பாசன பகுதிகளுக்கு நீர்வரத்து ஆகஸ்டிலிருந்தான் கூடுதலாக கிடைக்கும். ஆகவே தொடக்கத்தில் பருவமழை சற்று பொய்த்தார் போல் ஒரு கவலை ஏற்படுத்தி விவசாயிகளை அச்ச உணர்வை ஏற்படுத்தும். இருந்த போதிலும் ஆகஸ்டிலிருந்து நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும். ஆகஸ்ட் செப்டம்பரில் சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு கிடைத்தாலும் ஜூன் ஜூலை என்பது ஒரு குழப்பமான வானிலையை கொடுத்து கொண்டு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். ஆனால் இந்த ஆண்டு கடந்த ஆண்டை விட ஆந்திராவிலே செப்டம்பரிலே நல்ல மழைப்பொழிவு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பாசிட்டிவ் ஐஓடி மாறி நெகட்டிவ் ஐஓடியாக மாறி அந்தமான் கடற்பகுதி வெப்பம் உயரும் என்பதனால் நிகழ்வுகள் உருவாகி அந்தமான் பகுதியிலிருந்து ஆந்திர பகுதிக்கும் ஒடிசா பகுதிக்கும் மழைப்பொழிவை கூட்டுவதற்கும் அந்த நிகழ்வு உள்ளே சென்று அரபிக்கடலோரம் வரை பயணிப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆக நல்ல மழைப்பொழிவு ஆகஸ்ட் செப்டம்பரில் கிடைக்கும். வடகிழக்கு பருவமழை சரியான நாட்களிலே தென் மாநிலங்களுக்கு கொடுக்கும் வகையில் அக்டோபர் 20, 21 தேதிகளிலே தொடங்கும். கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழை கடந்த ஆண்டு போல் ஒரு பற்றாக்குறை மழைப்பொழிவை கொடுக்காமல் வடகிழக்கு பருவமழை அனைத்து தென் மாநிலங்களுக்கும் சராசரிக்கு சற்று கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் தென்மேற்கு பருவமழை காலம் தாமத மழையாகவும் வடகிழக்கு பருவமழை காலம் தென் மாநிலங்களுக்கு கூடுதல் மழைப்பொழிவையும் கொடுக்கும். வடகிழக்கு பருவமழையால் வங்கக்கடலோர மாநிலங்கள் நல்ல மழைப்பொழிவை பெறும். ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதிக்கெல்லாம் ஆகஸ்ட் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு கொடுத்தாலும் செப்டம்பரில் தான் தெற்கு ஆந்திர பிரதேசம் மழைப்பொழிவு கிடைக்கும் என்பதையும் நினைவில் கொண்டு திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.